அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூத்தி இருபத்தி ஒன்று, பாடல் இருநூத்தி பத்தொன்பது, நன்றியில் செல்வம் என்கிற தலைப்பிலே வரக்கூடிய ஏழாவது பாடல், இருநூத்தி பத்தொன்பதாவது பாடல் இது. பாடலை பார்க்கலாம். படரும் பிறப்பிற்கு ஒன்று ஈயார், பொருளை தொடரும் தம் பற்றினால் வைத்து இறப்பாரே, அடரும் பொழுதின் கண் இட்டு குடர் ஒழிய மீவேலி போக்குபவர். நம்முடைய பிறவிக்கு காரணமே நம்முடைய கர்மாக்கள் என்று நம்முடைய மதம் சொல்லுகிறது. பொருளை சேர்க்கிற ஒருவன் இந்த பொருளை எவனுக்கும் கொடுக்காமல் அடுத்து வர ஜென்மத்திற்காகவும் இப்போதே சேர்த்து வைக்கிறான் என்ற எண்ணத்திலே இருந்தால் என்ன பிரயோஜனம்? போர்க்களத்திலே குடல் சரிந்தால் கூட குடல் சரிந்த இடத்திலே பொருளை வைத்து நிரப்பிக் கொள்வதைப் போல யாருக்கும் பலன் இல்லாமல் போகும் இந்த அறிவில்லாதவருடைய செய்கை என்று சொல்லுகிற பாடல். அறிவில்லாதவர்கள் பொருளால் தாமும் பயன்பட மாட்டார்கள், பிறரும் பயன் கொள்ளாதவாறு ஈட்டி வைத்து பின்னர் ஒரு காலத்தில் அதனை இழப்பார்கள் என்று உரைக்கிற பாடல். பொருள் என்பதே அடுத்தவர்களுக்கு கொடுப்பதுதான் என்பதை மாற்றி தனக்கு தான் பின்னால் வரும் என்று நினைத்து தானும் பயனடையாமல் பிறருக்கும் கொடுக்காமல் கெட்டொழிந்து போபவர்களை பற்றிய பாடல் இது. மீண்டும் பாடல். படரும் பிறப்பிற்கொன்று ஈயார், பொருளை தொடரும் தம் பற்றினால் வைத்து இறப்பாரே, அடரும் பொழுதின் கண் இட்டு குடர் ஒழிய மீவேலி போக்குபவர். நன்றி, வணக்கம்.